ஹெப்ரிடைஸ் ரிவைவல்ல ரெண்டு பேர், ஒருத்தவங்க அந்த அம்மா பாட்டி பேர் பெக்கி, இன்னொருத்தவங்க பேர் கிறிஸ்டினா ஸ்மித்னு சொல்லிட்டு. பெக்கிக்கு வந்து வயசு 84, கண்ணு தெரியாது அந்த அம்மா பாட்டிக்கு. இன்னொரு பாட்டிக்கு 82 வயசு, தண்டோட பிரச்சனைனால அவங்களால ரொம்ப ஒரு கூனியாக இருந்தவங்க, நடக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டவங்க. அவங்களுக்கு வந்து சபையில் வந்து யூத்துகளே இல்லை அப்படிங்கிற ஒரு பேர்டன் வந்துச்சு அந்த ரெண்டு வயசான பாட்டிக்கு. பாருங்களேன், அவங்க ரொம்ப 84 சம்திங், அவங்களுக்கு பேர்டன் யாருமே இல்லைன்னா யூத் இல்லையே, சர்ச்சில் வாலிபர்கள் இல்லையே அப்படிங்கிற ஒரு burden.
யூத் மேல.
So they decided to pray twice a week. அவங்க வாரத்தில் 2 நேரம் ஜெபம் பண்ணுறதுக்கு கமிட் பண்ணி செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் சாயந்தரம் ஜெபம் பண்ண ஆரம்பிச்சு அதிகாலை 3 மணி வரைக்கும் ப்ரேயரில் போவாங்களாம். ஒரு சின்ன ஒரு காட்டேஜில் தான் இந்த ப்ரேயர் நடந்திருக்கு. அப்படி வர்றப்போ அந்த பெக்கிக்கு என்ன கிடைச்சிருக்குன்னா, அந்த அம்மாக்கு பாட்டிக்கு சர்ச் வந்து அப்படி இளைஞர்களால் நிரம்பி வழிகிற ஒரு விஷன் கிடைச்சிருக்கு. அப்போ உடனே அவங்க அவங்க ஊழியக்காரர்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க இந்த காரியத்தை, நம்ம ஒரு ஜெபம் பண்ணதுக்காகன்னு சொன்ன உடனே ஒரு 7 பேர் வந்து இந்த காரியத்தை வந்து ஆண்டவர் செய்கிற வரைக்கும் அவரை நம்ம விடவே அவரை அமர்ந்திருக்க என்னன்னா விட கூடாதுன்னு சொல்லி அவங்க ஜெபத்தில் வந்து ஃபுல்லாக கமிட் ஆகுறாங்க.
கூடாது, கூடாது
அப்படி அவங்களும் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை சில மாதங்களாக ஜெபம் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி பண்ணுறப்ப ஒரு இரவுல அதுலேருந்து ஒரு யங் மேன் இப்படி ஜெபம் பண்ணியிருக்கிறாரு. God, are my hands clean, is my heart pure அப்படின்னு கேட்டிருக்காரு. Are my hands clean, is my heart pure?
clean, Pure
என் கை வந்து சுத்தமாகவும் என் இருதயத்தில் நான் மாசில்லாமல் என்னன்னா இருக்கிறேனா அப்படின்னு அவர் வந்து அந்த கேள்வியை கேட்டுட்டு அதுக்கு மேலே கேட்க முடியல, பொத்துன்னு விழுந்துட்டார்.
இருக்கிறேனா?
காட்ஸ் பிரசன்ஸ் வந்து அவரை பயங்கரமாக நிரப்புது. இது நடந்த சில நிமிஷங்களுக்குள்ள அங்கே இருக்கிற மற்ற எல்டர்ஸ் என்ன செய்றாங்கன்னா, they fell flat. அவங்களும் ஸ்பிரிட்டில் அப்படியே விழுந்துறாங்க. அங்கே இருக்கிற ஊழியக்காரங்க, மற்ற மன்றாட்டு வீரர்கள் எல்லாரையும் ஆண்டவருடைய ஹெவியான ஒரு கன்விக்ஷன், பாவ உணர்வு வந்து ஒரு கிரிப்பாக பிடிக்குது. முடிவு கட்டிட்டாங்க, ரிவைவலுக்கான துளிகள் என்ன செஞ்சிருச்சுன்னா விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லி. அப்போ தான் என்ன செய்றாங்கன்னா, யாரையாவது நம்ம கூப்பிடணும்னு வர்றப்ப திரு duncan கேம்பில் கூப்பிடலாம் அப்படின்னு அவர் தான் இன்வைட் பண்ணுறாங்க அங்கே மீட்டிங்ஸ்க்கு. அவர் வந்த முதல் வாரத்தில் கூட்டம் நடக்குது, பெருசாக ஒன்று நடக்கல. ஒரு 5 யூத்து தான் என்ன செய்யப்பட்டிருக்காங்கன்னா ரட்சிக்கப்பட்டு உள்ளே வந்திருக்காங்க. இந்த டிசம்பர் எல்லாம் இந்த ஹிஸ்ட்ரி வந்து 1949 to 53 வரைக்கும் நடந்தது, அதிகம் இல்லை, இப்போ தான் போன நூற்றாண்டில் நடந்தது எல்லாமே வந்துட்டு. அப்படி அவர் வந்து ஜெபம் பண்ணுறப்ப ஒரு சின்ன அறுவடை தான், பெரிய அறுவடை என்னன்னா இல்லை. ஸோ டிசம்பர் 13, 1949 ஒரு மீட்டிங் முடிஞ்ச உடனே அந்த ஹாலை விட்டு எல்லாம் போயிடுறாங்க. ஹாலில் யார் இருக்கான்னா அவர் duncan கேம்பலும் அங்கே இருக்கிற அந்த ஊழியக்காரர் இருக்கிறப்ப டீக்கன் இருக்காரு.
அப்போ அந்த டீக்கன் சொன்னாராம், don't be discouraged. பெரிய அறுவடை இல்லைன்னு சொல்லி நீங்க என்ன செஞ்சிடாதீங்க, மனசை சோர்ந்துடாதீங்க. God is hovering over us. ஆண்டவர் நம்ம மேல அசைவாடி கொண்டிருக்கிறார். And he will break through any moment. எப்பனாலும் அவர் என்ன செய்வார்னா உள்ள வருவார். I can already hear the rumbling of heaven's chariot wheels.
Hallelujah.
ஏற்கனவே பரலோக ரதத்தினுடைய அந்த சத்தம் என் காதுல என்ன செய்யுதுன்னா கேட்கிறது.
கேட்கிறது.
ஹalleluya.
ஹalleluya.
இதை சொல்லிட்டு அவர் ப்ரேயர் பண்றதுக்குள்ள அவரும் கீழே என்ன ஸ்லைண்ட் ஆயிறார், விழுந்துறாரு. 5 நிமிஷத்துல அங்க இருக்கிற ஒரு பிளாக் ஸ்மித் வர்றார் சர்ச்சுக்கு. வந்து சொல்றாரு, Mister Campbell, something wonderful has happened. பயங்கர ஆச்சரியமான ஒரு காரியம் நடக்குது, வெளியில வந்து பாருங்க அப்படின்னு இருக்காங்க. சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு, நாங்க வந்து தாகமுள்ளவன் மேல தண்ணீரை என்ன செய்யணும், நீங்க ஊற்றணும், வறண்ட நிலத்துல ஆறுகளை ஓட செய்யணும் அப்படிங்கிற ஜெபத்தை நாங்க நல்லாவே ஏறெடுத்தோம்.
ஊற்று ஏறெடுத்தோம்.
இப்ப பாருங்க நடந்துருச்சுன்னு இருக்கிறார்.
ஆமென்.
ஹalleluya.
ஹalleluya.
வெளியில வந்து கூட்டத்தை பாருங்கன்னா ராத்திரி 11 மணி. கூட்டம் முடிஞ்சு எல்லாரும் என்ன செஞ்சாச்சு, போய் வீட்டுல அவங்கவுங்க செட்டில் ஆன பின்னாடி, கூட்டம் முடிஞ்ச பின்னாடி எல்லாரும் வீட்டுக்கு அனுப்பிட்டு ஒரு revival.
ஆமென்.
11 o'clock வந்து வெளியில வந்து பார்த்தா 600ல இருந்து ஒரு 700 பேர் நிக்கிறாங்களாம் வெளியில. பூரா உடஞ்சி அழுது கண்ணீரோட. அப்படி ஒரு கன்விக்ஷன் அந்த தீவுல வந்துட்டு அப்படி.
ஹalleluya.
எங்க பார்த்தாலும் ஒரு ஆவிக்குரிய பசி, ஒரு தாகம், ஆண்டவரை தேடணும், வாஞ்ச, ஜெபத்தை நிறுத்த முடியல. 11 மணிக்கு வந்தவங்க 4 மணி வரைக்கும் நின்றுட்டு இருந்தாங்க, அதிகாலை 4 மணி வரைக்கும்.
ஹalleluya.
பக்கத்துல ஒரு டான்ஸ் கேளிக்கையில ஒரு நடன காட்சி நடந்துகிட்டு இருந்துச்சாம். அந்த நடந்துகிட்டு இருக்கிறப்பயே அங்க இருந்த சில வாலிப பசங்க என்னமோ ஒரு கொள்ள நோய் பிடிச்ச ஒரு அருவருப்பு பட்டா எப்படி அலறி ஓடி வருவாங்க, அது மாதிரி அங்க இருந்து சில யூத் வந்து ஓடி வந்தாங்களாம். எங்க இருந்துன்னா அந்த களியாட்டத்துல இருந்து.
ஏழு.
அவங்க ஓடி வந்த சில நேரத்துல அந்த களியாட்ட கொட்டகை வந்து காலி ஆயிடுச்சான்.
ஆமென்.
ஏன்னா மொத்தமா எல்லாரும் வந்து எங்க விழுந்துட்டானா, சர்ச்சில் வந்து.
ஹalleluya.
ஆண்டவருடைய பிரசன்னம் அந்த ஐலண்ட் ஃபுல்லா அப்படி இருந்துச்சான். ப்ரேயர் முடிச்சுட்டு அவங்க போவாங்களாம். போறப்ப அந்த நைட்ல போறப்ப பேசிக்கிறாங்களாம். அதுல பேசிட்டு போறப்ப ஒருத்தர் சொன்னாரா, அவருடைய கேப்பை வந்து அப்படி கலட்டிட்டு, கேப்பை கலட்டுறேன்னா அந்த அந்த நபருக்கு நாம ஒரு மரியாதை கொடுக்கறதுனுடைய அடையாளம். அதை எடுத்துட்டு அப்படி என்ன சொன்ன, ஹேட்ஸ் ஆஃப் அப்படின்றாங்கல்ல, அந்த மாதிரி அதை செய்யறப்ப பக்கத்துல இருந்து ஒரு பார்த்து சொல்லுவாராம், it seems God is everywhere அப்படின்னா.
ஆமென்.
எல்லா இடத்துலையும் ஆண்டவர் என்ன செய்றாருன்னா வியாபித்திருக்கிறார்.
வியாபித்திருக்கிறார்.
Presence of God is heavy, heavy. இதுக்கு பின்னாடி இன்னைக்கு வரைக்கும் ஹெப்ரிடைஸ் revival அப்படின்னு சொன்னாலே அதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு ப்ரேயர் மூவ் தான் நம்மளால வந்து ஹிஸ்டாரியன்ஸ் வந்து அதை டாக்குமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க.
ஆமென்.
84 வயசு 82 வயசுல என்ன செய்ய முடியும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த 2 வயசான பாட்டிமா இன்னைக்கு வரைக்கும் ட்ரெமெண்டஸ் இன்ஸ்பிரேஷன்.
ஆமென்.
ஹalleluya.
ஹalleluya. ஹalleluya.
ஜெபம் வீணா போல இல்ல.
ஆமென்.
அந்த ஐலண்ட்ல ஏறெடுத்த ப்ரேயர் வந்து இந்த ஐலண்டுக்கு இன்ஸ்பிரேஷனா இருக்குல்ல.
ஆமென்.